பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு தமிழ்நாட்டிலிருந்து மேலும் ஒரு தடகள வீரர் தகுதி பெற்றிருக்கிறார். ஜெஸ்வின் ஆல்ட்ரின் தரவரிசை அடிப்படையில் ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மீனாவிடம் கேட்கலாம். வணக்கம் மீனா, கூடுதல் விவரம் என்ன?
நிச்சயமாக பாரிஸ் ஒலிம்பிக் தொடர் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி இருக்கின்ற நிலையில் இறுதி கட்டமாக இந்திய தடகள அணியில் தமிழ்நாட்டில் இருந்து கூடுதலாக ஒரு வீரர் தேர்வாகி இருக்கின்றார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஜெஸ்வின் ஆல்ட்ரின் என்ற வீரர் சற்று சற்று முன்பாக இந்திய தடகள அணிக்கு தேர்வாகி இருக்கின்றார். குறிப்பாக ஏற்கனவே பாரிஸ் ஒலிம்பிக் தொடரை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருந்து ஐந்து தடகள வீரர்கள் தேர்வாகி இருக்கின்றனர். கடந்த முறை நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டிக்கும் தமிழ்நாட்டிலிருந்து ஐந்து வீரர்கள் தேர்வாகி இருந்த நிலையில் இந்த முறையும் அதே ஐந்து வீரர்கள் எண்ணிக்கையே இருந்தது. ஆனால் தற்பொழுது அது ஆறாக உயர்ந்திருக்கின்றது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு நீளம் தாண்டுதல் பிரிவில் ரேங்கிங் அடிப்படையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஜெஸ்வின் ஆல்ட்ரின் தற்பொழுது தகுதி பெற்றிருக்கின்றார். ஏற்கனவே சுபா வெங்கடேசன், வித்யா ராம்ராஜ் உள்ளிட்ட ஐந்து வீரர்கள் தமிழ்நாட்டில் இருந்து கலப்பு ரிலே பிரிவிற்கு தேர்வாகி இருக்கின்ற சூழலில் தற்பொழுது நீளம் தாண்டுதல் பிரிவிற்கு தமிழ்நாட்டில் இருந்து தேர்வாகி இருக்கின்றார். சர்வதேச ரேங்கிங் அடிப்படையில முப்பத்தி மூன்றாவது இடத்தில் ஜெஸ்வின் ஆல்ட்ரின் இருந்த நிலையில் முதல் முப்பத்தி இரண்டு இடங்களுக்குள் இருக்கும் வீரர் மட்டுமே ஒலிம்பிக் போட்டிக்கு தேர்வாக முடியும். அந்த அடிப்படையில் இவருக்கு முன்னதாக இருந்த வீரருக்கு காயத்தின் காரணமாக விளையாட முடியாத சூழலில் இவர் முப்பத்தி இரண்டாவது இடத்திற்கு முன்னேறி தற்பொழுது ஒலிம்பிக் போட்டிக்கு தேர்வாகி இருக்கின்றார். ஒலிம்பிக் வரலாற்றிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டிலிருந்து அதிகபட்ச வீரர்கள் செல்வது என்பது இதுவே ஒரு முதல் முறையாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் கடந்த ஒலிம்பிக் போட்டியில் ரிலே பிரிவில் தடகளத்தில் நான்காவது இடத்தை பிடித்த இந்திய அணி இந்த முறை, அதாவது தமிழ்நாட்டு வீரர்களை அடங்கிய இந்திய அணி இந்த முறை பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் நிச்சயம் பதக்கத்தை வெல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி மீனா.